அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பத்திரிகை செய்தி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். group 4 தேர்வு காலி பணியிடங்கள் அதிகரிக்கும், tnpsc தலைவர் எஸ்கே பிரபாகர் தகவல் அப்படின்னு சொல்லி பத்திரிகை ஹெட்லைன் கொடுத்துருக்காங்க. என்னதான் செய்திகள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையை பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நமக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனோட கடைசி தேதி முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் எதிர்பார்க்குறது என்னன்னா, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ காம்படிஷன் இருக்குது, எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க, இந்த தேர்வுக்கு vacancy வேறு கம்மியாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த செய்தியும் வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது மே மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை என்பது தோராயமாக, அதாவது ஏறத்தாழ 20 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர் அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த 3935 vacancy க்கு வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது, ரைட்டா? ஸோ அப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து கடுமையாக படிக்கணும், டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும், ஸோ நம்ம அப்படின்றத இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? சார் இவ்வளோ பேர் அப்ளை பண்ணாங்கன்னா இவ்வளோ பேர் படிக்கிறாங்களா, இவ்வளோ பேர் போட்டி போடுறாங்களா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஒரு நம்ம இன்னும் வந்து நம்மளை வந்து இன்னும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படியாவது நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு உந்துதலுக்காக நான் வந்து சொல்கிறேன், ரைட்டா? ஏன்னா 20 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா 20 லட்சம் பேர் வந்து ஃபுல் டைமாவோ இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறது கிடையாது. ஸோ படிக்கிறவங்களோட எண்ணிக்கை என்பது சில லட்சங்கள் தான் இருக்கும். ஒரு 1 லட்சம் பேரோ இல்லை 5 லட்சம் பேரோ 2 லட்சம் பேரோ கண்டிப்பாக group 4 தேர்வுக்கு கடினமாக வந்து படிப்பாங்க. மீதியெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கேன்னு சொல்லி ஜஸ்ட் அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கையாக தான் இருக்கும். இது எப்பவுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் கூட இவ்வளோ குறைவான vacancy க்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது நாம் அதில் 3935 vacancy யில் நாமளும் ஒருத்தராக வரணும் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நம்ம வந்து கஷ்டப்பட்டு நல்லா படிக்கணும். ஸோ இன்னும் 1 மந்த் டைம் இருக்குது, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நிறைய மோக் டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து இந்த தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும், ஓகேங்களா? சரி, இப்போ இவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, அதாவது நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுது 3935 தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம். பட் இருந்தாலும் கூட ரிசல்ட்டு, அதாவது எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட்டை வந்து கவுன்சிலிங் நடக்கிற வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா காலி பணியிடங்களை வந்து நாங்கள் சேர்த்துவோம். அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து எங்களுக்கு vacancy வர வர இந்த நோட்டிஃபிகேஷனில் அந்த vacancy யை வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம் அப்படின்ற செய்தி தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குரூப் 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலை 15ஆம் தேதி வந்து வெளியிடப்படும் அப்படின்ற செய்தியும் கொடுத்துருக்காரு, ரைட்டா? ஸோ இது வந்து புது செய்தி கிடையாது. எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் group 4 notification வருது அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுது ஒரு vacancy கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ரிசல்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கும்பொழுது அது கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க, ரைட்டா? ஸோ அந்த இதில் பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த 3935 என்பது ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கேள்வி என்னென்னா, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்? அதுக்கான பதில் தான் கிடையாது. 500 இன்க்ரீஸ் பண்ணுவீங்களா, 1000 பண்ணுவீங்களா, இல்லை 5000 பண்ணுவீங்களா, இல்லை 10,000, எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. பட் ஆனால் வந்து என்னென்னா ஏதோ கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ என்னதான் இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுது ஒரு பல்காக ஒரு 10,000 vacancy கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தா கூட ஓகே, இன்னும் ஒரு 2000மோ 5000மோ இன்க்ரீஸ் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 15,000 vacancy ஃபில் பண்ணுவாங்க. ஸோ நாமளும் நமக்கு ஒரு ஜாப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருந்துக்கலாம். ஸோ இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறத விட இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு இன்னும் வந்து ஒரு மகிழ்ச்சியாக படிக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் 1 மந்த் இருக்குது, அதுவே நமக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு பூஸ்ட்டாகவும் வந்திருக்கும். பட் இருந்தாலும் கூட அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு இன்னும் கொடுக்கல. ஜஸ்ட் அதே vacancy தான் இருக்குது. இது வந்து ரிசல்ட் எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வரும்போது மேபி வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ எவ்வளோ vacancy இருந்தாலும் ரைட்டா, எவ்வளோ vacancy கொடுத்துருந்தாலும் vacancy ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து படிங்க ரைட்டா. ஸோ நீங்கள் group 4 இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம winxclass Academy சார்பாக நம்ம ஆப்ரேஷன் சிந்துன்னு சொல்லி 10 முழு மாத தேர்வுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்போம், செக் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்லது படிக்க தேவையான மெட்டீரியல் வேணும், டெஸ்ட் சீரிஸ் வேணும், ஃபுல் மார்க் டெஸ்ட் வேணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் நம்ம winxclass Academy app download பண்ணி லாகின் பண்ணி நம்ம group 4க்கு வந்து கோர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த கோர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.